செய்யும்போது அது நம்மளுக்கு ஈடுபாடு இருக்காது. அப்ப ரசூல்லா விருப்பத்தோட சொன்ன இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது நம்ம குர்ஆன் ஓதுறதை பார்த்துருக்கோம், அடுத்து நோன்பு வைக்கிறத பார்த்துருக்கோம். அடுத்தது திக்ர் செய்வது. திக்ர் செய்வதுக்கு முன்னாடி தக்பீர் கூறுவது. இந்த பிற பிறந்ததுல இருந்து சஹாபாக்கள்லாம் என்ன செய்வாங்களாம், அதிக அதிகமான தக்பீர் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதாவது பிறை ஒன்பதுல இருந்து பிறை பதிமூணு வரைக்கும் நம்ம தக்பீர் செய்வது ஃபர்லு, வாஜிபு. ரெண்டு நன்மையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். போன வருஷம் நாங்கள் பிறை ஒன்பதுல இருந்து பதிமூணு வரைக்கும் இருபத்தி மூணு வக்து நான் தக்பீர் சொல்லாட்ட இந்த வருஷம் நான் கலா செய்யணும் கட்டாயம். எப்படி நம்ம தொழுகை கலா செய்யறோம், எப்படி நோம்பு நம்ம கலா செய்யணும், தக்பீர் நம்மளுக்கு கலா செய்யணும். ஆனா பிற பிறந்ததுல இருந்து அந்த அடுத்து ஒன்பது நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் வரைக்கும் நம்ம கொஞ்சமாவது தக்பீர் என்ன செய்யணும், வீட்டுக்கு எந்த நேரமும் ஓதிக்கிட்டு இருக்கோம், இப்போ ஒரு பேசிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு சலாம் சொல்றோம், ஒரு முறை தக்பீர். வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீட்டுல ஒரு சலாம் சொல்லி உள்ள நுழையில ஒரு தரம் தக்பீர், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர், அது மட்டும் சொன்னா போதுமானது. இந்த தக்பீரையாவது நம்ம மொழிஞ்சு கொண்டே இருக்கணும். சஹாபாக்கள் கடைவீதிக்கு போவாங்களாம், அவங்க சத்தமிட்டு சொல்லும் போது மற்றவங்க எல்லாரும் சத்தமிட்டு சொல்லுவாங்களாம். இன்னைக்கு நம்ம அப்படிலாம் சொன்னோம்னாக்கா வேற மாதிரி ஆயிரும். பெண்கள் சத்தமிட்டு சொல்லக்கூடாது, ஆண்கள் சத்தமிட்டு சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும். இது அடுத்தது நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தக்பீரை வந்து நிறைய சொல்லக்கூடியவர்களை. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அம்மா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவங்க மூணு பேரை கொண்டதுதான் நம்மளுக்கு ஹஜ்ஜுடைய காரியங்கள். அவங்களுடைய தியாகங்கள் நம்ம கண்ணு முன்னால வரணும்.